Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சோகமான நியூஸும் ஒரு ரொம்பவே வந்து இன்னொரு ஆச்சரியத்தை குறிக்கக்கூடிய ஒரு நியூஸும் வந்து இருக்குது. அது என்ன ஏது அப்படின்றத ரொம்பவே தெக்க தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரவாக்கம், மொகுலி ரெகுலி உள்ளிட்ட தெலுங்கு சீரியல்களில் தயாவாக நடித்த நம்மளோட பவித்ராத் இந்து காலமாயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே ரொம்பவே ஷாக்காக இருக்கும்போது அவங்க மனைவி மேகனா இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவி, இந்த வலியை எங்களால் வந்து விவரிக்கவே முடியாது. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தான் ரொம்பவே முக்கியமானவர். இந்த செய்தியை நாங்கள் கேட்கும்போது எங்களால் உண்மையாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி நான் நம்பினேன். ஆனால் இது பொய் அப்படின்னு நான் நம்பினேன். ஆனால் நீங்கள் உண்மையாகவே இந்த உலகை விட்டு போயிட்டீங்க அப்படின்றத என்னால் ஜீர்ணவிக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் உங்களை கடைசியாக வந்து வழி அனுப்ப முடியல, உங்களை பார்க்க முடியல கடைசியாக அப்படின்ற சோகமுமே எங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. இப்போ நிறைய பேர் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே அவங்களுக்கு நேரில் போய் பார்த்து இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளங்களில் மேக்னாக்கு எல்லாருமே இரங்கல் தெரிவித்து அவங்க எல்லாருக்குமே வந்து இல்லை ஒன்றும் இல்லை, உங்கள் கணவர் போயிட்டா நாங்கள் பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஃபேன்ஸாக நாங்கள் இருக்கோம், ஸோ நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி மேக்னாக்கு எல்லாருமே ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கிய சீரியல்ல இருந்து ஒருத்தர் அந்த பக்கமாக போயிருக்காரு. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு ஆயிட்டு இருந்த அன்பேவா அப்படின்ற சீரியல் ஆயிரம் எபிசோடுகளை கடந்து ஒளிபரப்பாகிட்டு இருந்துச்சு. இந்த தொடருக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரிய ஒரு வரவேற்பு கிடச்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பயங்கர ஹிட் ஆயிடுச்சுமே ஓடி இருந்துச்சு. இந்த தொடர்லேருந்து பாதியிலேயே வந்து டெல்னா அப்படின்ற அந்த ஆக்ட்ரஸ் வந்து விலகிட்டாங்க. அன்பேவா தொடர்லேருந்து விலகினவங்க ஒரு சில நேரத்திலேயே வந்து வேற ஒரு தொடரில் வந்து களமிறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இப்போ புது தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிகமப நிறுவனத்தில் தயாரிக்க sun tv தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் தொலைக்காட்சி தான் புதுசாக வந்து ஒரு இது பண்ணியிருக்காங்க. அதுதான் டெல்னா அதில் நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு இவருக்கு ஜோடியாக நம்மளோட மௌனராகம் டூவில் நடிச்சிட்டு இருக்க சல்மான் இவருமே இவங்களுக்கு ஜோடியாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட பேரில் ரொம்ப நாள் கழிச்சு இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து சேர போகிறாங்க. ஸோ அந்த சீரியல் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் மௌனராகம் டூவில் வந்து நம்மளோட சல்மான் நடிச்சிட்டு இருக்கும் சமயத்தில் இவர் வந்து விஜய் டிவிலேருந்து இப்போ சன் டிவிக்கு அவர் வந்து ஷிஃப்ட் ஆகுறாரு. ஸோ அங்கே போய் அவர் வந்து இப்போ ஒர்க் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து சேனல்லாம் நிறைய பேர் ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க, இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே அப்படின்னு. ஸோ அந்த வரிசையில் இப்போ சல்மானுமே வந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டெல்னா ரொம்ப நாள் கழிச்சு வந்து இப்போ சீரியலில் வந்து தொடங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இதுவுமே வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியஸ்ட் நியூஸாக தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டு நியூஸில் உங்களுக்கு எது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.